ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயப்பிரதீபः பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். அடுத்தது 17வது ஸ்லோகம். ஜோதிஷாமபி தத் ஜோதிஸ் தமசः பரமுஷ்யதே ஞானம் ஜ்ஞேயம் ஞானகம்யம் ஹிருதி சர்வஸ்ய விஷ்டிதம். ஜோதிஷாமபி தத் ஜோதிஸ் தமசः பரமுஷ்யதே ஞானம் ஜ்ஞேயம் ஞானகம்யம் ஹிருதி சர்வஸ்ய விஷ்டிதம். இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், ஜோதிஷாமபி ஜோதிஹி, ஜோதி ஜோதி என்று சொன்னால் ஒளி, ஒளிகளுக்கு அப்பாற்பட்ட ஒளியாகவும், அதே போல தமசகா இருளுக்கு அப்பாற்பட்ட இருளாகவும் அந்த என்ன சொல்றது இந்த பரம்பொருள் சொல்லப்படுகிறது. அது ஜோதிஷாமபி ஜோதிஹி, ஜோதிகளுக்கும் கூட அப்பாற்பட்ட, ஜோதிகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஜோதி பரம்பொருள் என்று சொன்னால், ஒரு ஜோதி என்று சொன்னால் ஒரு அளவில் ஒரு ஒளி விடுகிறது அப்படின்னு சொன்னால் அந்த ஒளிக்கெல்லாம் ஒளி கொடுக்கக்கூடியதாகவும் ஒளிகளுக்கு அப்பாற்பட்ட ஒளி கொண்டதாகவும், அதே போல் தமசகா, தமஸ் என்றால் இருட்டு, அந்த இருட்டுக்கு பரம் உஷ்யதே, இருட்டுக்கு அப்பாற்பட்ட இருட்டாகவும் சொல்லப்படுகிறது. இருள் இருள் என்று சொன்னால் இருளையும் அது நம்ம என்ன பண்ணலாம், ஒரு பெருமாள் அங்கே பரம்பொருள் அங்கே இருக்கின்றது. அதாவது இந்த உலகத்தில் ஸ்தூல சூக்ஷ்ம ஸ்தாவர ஜங்கம பசு பக்ஷி அப்படின்னு எது இருந்தாலும் அது எல்லாவற்றிலும் உரைகின்றது பரம்பொருள். எல்லாவற்றிலும் அதனை ஆட்கொண்டு நடப்பித்து அப்புறம் என்ன உண்டு உணவு உடை உறையுள் அதெல்லாம் சொல்கிறோம் இல்லை, அதுபோல் ஒவ்வொரு ஜீவனுக்கும் தேவையானவற்றை கொடுப்பதற்கு கொடுத்து கொண்டிருப்பது, கொடுக்க போவது மூன்று காலங்களிலும் அவைகளுக்கு தேவையானவளை தந்து இருளுக்கு, அதாவது பொதுவாக சொல்லணும்னா ஒளிக்கு அப்பாற்பட்ட ஒளியாகவும் இருளுக்கு அப்பாற்பட்ட இருளாகவும் இருப்பது இந்த பரம்பொருள். அப்புறம் ஞானம், ஞானம் என்று சொன்னால் அறிவு, ஞேயம் என்று சொன்னால் அறியத்தக்கது, ஒரு அறிவு. இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா ஒரு வார்த்தை, பசு பக்ஷி அதுக்கெல்லாம் உணவாகவும் உடை எல்லாம் கொடுக்குறார் அப்படின்னு, அது வந்து அறிந்து கொள்வது அறிவு. அந்த எதை புரிஞ்சுக்கணும், பெருமாள் தான் இது எல்லாத்துக்கும் தேவையானவற்றை தந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம் இல்லையா, அந்த அறியத்தக்கக்கூடிய விஷயங்களும் அவர்தான். அப்புறம் ஞான கம்யம், இந்த அறிவினால் அடைய வேண்டிய பொருள்கள் எல்லாவற்றையும் எதால் இப்போ நம்ம ரொம்ப அறிவுலாம் வந்துடுத்து, இதை தெரிஞ்சுட்டோம் அதை தெரிஞ்சுட்டோம், அடுத்தது என்ன தெரிஞ்சுக்கணும், அந்த கிடைத்தக்கூடிய இப்போ கிடைச்சிருக்கிற அறிவு மூலமாக நம்ம எதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டால், அந்த பரம்பொருளோட விகசித்த நிலைமை என்ன இருக்கோ அதை பற்றி தெரிஞ்சுக்கணும். அறியத்தக்க பொருள் அவர்தான். அப்புறம் சர்வசிய, எல்லாருடைய ஹிருதயத்திலும் உறைந்திருப்பது யாரு? நிலை பெற்றுள்ளது யாரு? விஷ்டிதம் அப்படின்னு சொன்னால் நிலை பெற்றுள்ளது. திஷ்டிதம்னு கூட ஒரு பாடபேதம் இருக்குது. திஷ்டிதம் சொன்னால் இருப்பது, நிலை பெற்று இருக்கிறது விஷ்டிதம். திஷ்டிதம் சொன்னால் திஷ்டா அப்படின்னு சொன்னால் இருக்கிறது, நின்று கொண்டு இருப்பது, இருப்பது, வீற்றிருப்பது அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய ஹிருதய குகையில் வீற்றிருப்பது யார் என்று கேட்டால் அந்த பரம்பொருள். எல்லாருடைய ஹிருதயத்திலும், எல்லாருடைய மனிதனாக இருந்தால் எல்லாருடைய ஹிருதயத்திலும், அதை பசு பக்ஷின்னு சொன்னாலும் அதனுடைய அந்தர்யாமியும் பெருமாள் தான் அப்படின்னு சொன்னால், இதுபோல் அறியத்தக்க விஷயங்கள் அனைத்தையும் அறிந்து கொள்வதற்கு உபாயமாக இருப்பது, அறிந்து கொள்ள வேண்டியது அந்த பரம்பொருள் தான் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தை சொல்கிறார். அதாவது ஜோதிஷாமபி ஜோதிஹி தமசஹா பரமுஷ்யதே ஞானம் ஜேயம் ஞானகம்யம். இந்த ஸ்லோகத்தை எப்படி நம்ம படிக்கணும்னு சொன்னால், ஜோதிஷாமபி ஜோதிஹி தமசஹா பரமுஷ்யதே ஞானம் ஞானகம்யம் ஜேயம் ஞானம் ஜேயம் ஞானகம்யம் சர்வஸ்ய ஹிருதிஹி விஷ்டிதம். எல்லாருடைய ஹிருதயத்திலும் வீற்றிருப்பது பரம்பொருள் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும்னு இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் சொல்லித்தரார். இதுக்கு அடுத்த ஸ்லோகத்தில் இன்னும் என்ன சொல்கிறாருன்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.